Efendim.
Alo, selamünaleyküm baba.
Aleykümselam kızım.
Baba şimdi ben sana bir şey söyleyeceğim.
Buyur.
Baba inşallah cennette sana ve anneme taç takabilirim çünkü ben hafız oldum. Seni çok seviyorum.
சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த சில நாட்களாகவே ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் அழ வைத்திருக்கிறது இந்த காணொளி. குறிப்பாக பிறக்கின்ற போதே சில உடல்நலை குறைபாடோடு பிறந்த இந்த துருக்கி நாட்டைச் சேர்ந்த இந்த சிறுமி அண்மையில் யாருக்குமே தெரியாமல் என்ன செய்திருக்கிறார், தன்னுடைய குடும்பத்திற்கு சர்ப்ரைஸ் வழங்க வேண்டும் என்பதற்காக முழு குர்ஆனையும் என்ன செய்திருக்கிறார், மனனம் செய்திருக்கிறார். தான் முழு குர்ஆனையும் மனனம் செய்த விடயத்தை எப்படியாவது ஒரு சர்ப்ரைஸாக தன்னுடைய குடும்பத்திற்கு தெரிவிக்க நினைத்தாள் இந்த துருக்கி நாட்டைச் சேர்ந்த இந்த சிறுமி. தன்னுடைய தந்தைக்கு அழைப்பை மேற்கொண்டு, தந்தையே, உங்களுக்கும் என்னுடைய தாய்க்கும் நான் மறுமையில் மகுடம் சூட்டப் போகிறேன், அதற்கான தயார் நிலையில் இருக்கிறேன் என்று கூறுகிறார். எதுவுமே புரியாத அந்த தந்தை என்ன சொல்லுகிறாய் மகளே என்று சொன்ன போது, நான் முழு குர்ஆனையும் மனனம் செய்து விட்டேன் தந்தையே என்று மகளும் அழ, மறுபுறத்தில் அந்த தொலைபேசிக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த தந்தை தன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் தன்னுடைய அழுகையின் மூலமாக வெளிப்படுத்திய இந்த காணொளி ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் அழ வைத்திருக்கிறது என்றுதான் கூற முடியும். எனவேதான் சாதித்து காட்டுவதற்கு இந்த உடல் நல குறைபாடுகள் ஒரு தடையல்ல என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாகும். எம்முடைய சமூகத்திலும் கூட எத்தனையோ வலது குறைந்தவர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார்கள். நான் வசிக்கக்கூடிய என்னுடைய ஊருக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய மாவடிப்பள்ளி என்கிற ஒரு ஊரிலே சிறுவயது முதல் பார்வையற்ற ஒரு இளம் சகோதரர் குர்ஆனை மனனம் செய்து இப்பொழுது தன்னுடைய தாவா பிரச்சாரத்தை யூடியூப் சேனல் ஒன்றை ஆரம்பித்து அதனை முன்னெடுத்து வருகிறார் என்றால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாகவும் இருக்கிறது.